பண்டைய காலத்தில் அசுரர்கள் தேவலோகத்தை ஆட்சியாய் பிடித்து தேவர்களை கொடுமைப்படுத்தினர். உலகம் துயரத்தில் மூழ்கியது.
தேவர்களின் மானமும் சுதந்திரமும் அசுரர்களின் தாக்கத்தால் பறிக்கப்பட்டது. தேவலோகத்தில் துயரம் வெள்ளம் போல் பரவியது.
அசுரர்களின் கொடுமையால் தேவர்கள் சிவபெருமானிடம் உதவி கோரினர். உலகத்தை காப்பாற்றுங்கள் பரமேஸ்வரா.
சிவன் கோபத்தின் சக்தி பிரபஞ்சத்தை நடுங்கச் செய்து உலகம் அழிவின் முனையில் இருந்தது.
அப்போதுதான் சிவபெருமானின் பேர சக்தி உலகத்திற்குள் வரவேண்டிய நேரம் வந்தது. ஆனால் அந்த சக்தியை தாங்க முடியாமல் அக்னிதேவன் தவித்தார். இந்த வீரியம் உலகத்தை அழித்துவிடக்கூடாது என்று தேவர்கள் கண்ணீர் மல்க வேண்டினர். அந்த வேளையில் ஒரு தாய் மனம் விழித்தது. ஆம், ஸ்வாகாதேவி. அவள் யோசித்தாள், இந்த சக்தி வீணாகி போகக்கூடாது, உலகம் காக்கும் ஒரு வடிவமாக மாற வேண்டும் என்று. அதற்காக அவள் ஆறு பெரிய முனிவர்களின் மனைவிகளின் வடிவத்தை எடுத்தாள். அவர்களெல்லாம் தூய்மை, தவம், ஒழுக்கம் எல்லாவற்றிற்கும் எடுத்துக்காட்டு. ஆனால் ஒருத்தி மட்டும், வசிஷ்ட முனிவரின் மனைவி அருந்ததி. அவளின் பத்தினி தன்மை, அவளின் தூய்மை அவ்வளவு உயர்ந்தது. அந்த வடிவத்தை ஸ்வாகாதேவியால் கூட எடுக்க முடியவில்லை. அந்த இடத்தில்தான் நாம் உணர்கிறோம், பத்தினி தன்மை என்றால் என்ன என்று. ஆறு முனிவர்களின் மனைவிகளின் வடிவத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு ஸ்வாஹாதேவி அக்னி தேவனுடன் கங்கை நதிக்குச் சென்றாள்.
கங்கை நதியில் இருந்து ஆறு குழந்தைகள் பிறந்தன. அவர்கள் தெய்வீக சக்தியால் ஒளிர்ந்தனர்.
ஆறு குழந்தைகளை கார்த்திகை நட்சத்திர தேவிகள் தாயாக ஏற்றுக்கொண்டு வளர்த்தனர்.
ஆறு குழந்தைகள் ஒன்றாக இணைந்து ஆறு முகங்கள் கொண்ட முருகனாக மாறினார்கள்.
சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி வெள்ளை மாளிகையிலிருந்து பிறந்த தங்கள் மகன் முருகனை பார்ப்பதற்காக தாமரை பொய்கை நோக்கி நடந்து புறப்பட்டார்கள். அவர்கள் அந்த தெய்வீக பயணத்தில் செல்லும்போது பார்வதி தேவியின் திருப்பாதங்களில் அணிந்திருந்த இரண்டு சலங்கைகள் நடையின் ஒலியில் ஒன்றோடு ஒன்று உரசியது. அந்த உரசிய கணமே ஒரு தெய்வீக அதிசயம் நிகழ்ந்தது. அந்த இரு சலங்கைகளிலிருந்து ஒன்பது முத்துக்கள் அற்புதமான ஒளியுடன் பிரிந்து விழுந்தன. அந்த ஒன்பது முத்துக்கள் பூமியைத் தொடும்பொழுது தெய்வ சக்தியால் ஒன்பது நவகிரகங்களாக மாறின. அவை சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது மனிதர்களின் வாழ்க்கையை வழிநடத்தும் மகத்தான சக்திகளாக உலகத்தில் நிலை கொண்டன.
சிவபெருமான் மற்றும் உமாதேவி முருகனை அழைத்து செல்ல வந்தார்கள்.
இவன் எங்கள் குழந்தை.
இறுதியில் முருகன், கார்த்திகை பெண்கள், சிவன் மற்றும் உமாதேவி இணைந்து உலகிற்கு புகழ்பெற்ற மகா வீர தெய்வமாக அமைந்தார்.
முருகன் பிறந்த பின் கார்த்திகை பெண்கள் அவனை தங்கள் உயிராக வளர்த்தனர். அவர்களுக்கே அவன் உலகமாயிற்று. இவன் எங்கள் குழந்தை என்று கார்த்திகை பெண்கள் முருகனை ஒப்படைக்க மறுத்தனர்.
இவனே உலகை காக்கப் பிறந்தவன்.
முருகன் தெய்வீக பிள்ளை என்பதை அனைவரும் உணர்ந்த தருணம் அது.
ஒரு நாள் விளையாட்டாக ஒரு ஆற்றை ஒரு கையால் தூக்கி ஒரு பக்கம் வீசுவான். ஒரு கடலை சிரித்துக்கொண்டே மற்றொரு பக்கம் தள்ளுவான். மலைகள் நடுங்கும், நீரோ திசை மாறும். இதையெல்லாம் பார்த்த தேவேந்திரன்,
இந்த குழந்தை யார்? இந்திரனுக்கே முருகனின் சக்தி அச்சத்தை ஏற்படுத்தியது.
சிறு குழந்தையாய் இருந்தாலும் முருகன் பேரசுர சக்தியைக் கொண்டவன்.
இவன் அசுரர்களை அழிக்கப் பிறந்தவன் என்று சிவபெருமான் அறிவித்தார். உலகை காக்கும் பொறுப்பு இப்போது முருகனின் கரங்களில் ஒப்படைக்கப்பட்டது.
முருகன் வேலுடன் போருக்குச் சென்றான். அசுரர்களை ஒருவராய் ஒருவர் அழித்தான். அந்த பெரும் போரில் தங்க வேலாயுதம் மூன்று துண்டுகளாக பிளந்தது. அந்த மூன்று துண்டுகள் மூன்று புனித இடங்களில் விழுந்தன. மண்டூர், திருக்கோயில், கதிர்காமம். அந்த இடங்களில்தான் பின்னர் முருகன் ஆலயங்கள் எழுந்தன.
முருகன் பால்கை குழந்தை தெய்வம், வீர தெய்வம், ஞான தெய்வம்.